படத்தோட ட்ரெய்லர்ல காதலை பத்தி பேசும்போது இப்ப உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமன் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது டூ கே கிட்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்காங்களா என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல அப்படி அந்த ட்ரெய்லர்ல வரல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனா காமன் தான் ஃபர்ஸ்ட் வரும் அது ஆதாம் ஏவால் காலத்துல இருந்தே அதுதான் அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே அதைத்தான் இந்த கதையில சொல்றோம் இந்த உலகம் பாக்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்றீங்க நாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான் ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் அவட பழகுற எந்த மோமெண்ட்லயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது எந்த இருந்தாலும் காதல் ஒரு பொண்ணு மேல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கிரஸ் ஒரு காமமும் அது வந்து நீங்க சொல்லலாம் அது உண்மையான வார்த்தை அது காமம்தான் காமத்துக்கு அப்புறம்தான் காதல் வரும் காமத்துக்கு அப்புறம்தான் கல்யாணம் நடக்கும் அதான் சார் இப்போ அப்படின்னா இப்போ அட்வான்ஸா போயிட்டானுங்க முன்னெல்லாம் வந்து பாக்குறது அகத்தின் சார் சாலமன் சார் சொன்ன மாதிரிதான் பாக்காமே காதல் இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க தள்ளி தள்ளி கையை காட்டுனாங்க இப்போ பார்த்த உடனே பைக்ல கூட்டு போயிட்டே தரானுங்க இதுக்கு நடுவுல பாய் பேஸின்னு ஒருத்தன் வரான் பாத்தனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா இப்ப டூ இல்ல பாத்தனே நீ கூட்டிட்டு போனீங்களா அப்படி யாராவது வராங்களா இப்ப அட்வான்ஸ் அப்படி இல்ல 2k கிட்ஸ் பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க நான் ஒத்துக்க மாட்டேன் நான் நெகட்டிவா சொல்லல அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது அப்படி இல்ல பிக்கப் வாய்ப்பே இல்ல சார் என்ன சார் பசங்கள பின்னாடி பாருங்க சார் அவங்க வந்து பசங்க குமுறது தெரியும் சார் பின்னாடி 90 நிறைய பேர் இருந்தாங்கனா எல்லாருக்கும் தெரியும் கல்யாணமே ஆவல அப்படி இல்ல ஒரு நாளாவது தேப்புறோம் சார் அதான் சார் பாத்தரே கூட்டிட்டு போறாங்கன்னு இல்ல இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்தன் வரா அந்த மாதிரியான கான்செப்ட் டூ ல இருக்கும் இல்ல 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 அந்த மாதிரி டூ கேல இல்ல இன்னொரு பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம் கள்ளக்காதல் இருந்துச்சு ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க அவ்வளோதான் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துருத்தே இருந்திருக்குது இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டுப்போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கோம் இன்னொன்று எல்லா காலம் எண்பதுரா இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும் நான் நைன்டி சிக்ஸ் நான் இன்னொன்று நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு நம்ம திட்டுவாங்க ஸோ டிவி பார்க்கறது பெரிய குற்றமா இருந்துச்சு அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்கறானுங்க மொபைல் பார்த்து கெட்டு போகிறானுங்க மொபைலுக்கு தவிர வேற எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்றேன்னா எல்லா காலகட்டத்திலும் பாசிட்டிவான பக்கங்கள் தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க மொத்த பேரும் நெகட்டிவா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கிட்ஸ்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் சார் நீங்க வந்து புதுமுகங்களை வந்து அறிமுக ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலா கபடிக்குள்ள அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனா இன்னொரு பக்கம் பார்க்க போனா பெரிய ஹீரோக்களுடைய ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா அதனாலதான் நீங்க புதுமுகங்களை தேடி இது பண்றீங்களா இல்ல நான் வந்து பாயிமொழி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்ன வந்து ரிக் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயம்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன் ஃபர்ஸ்ட் கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணால் தான் நல்லா இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்பதான் அந்த ஒரு டூ கே ப்ரீ ப்ரீ வெட்டிங் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக அப்படி பெரிய ஹீரோக்கு யாரும் செட் ஆக மாட்டாங்க சோ ஜெயவிர் ரொம்ப கரெக்டா இருப்பான்னு தோணுச்சு அதனால பண்ணேன் சார்

எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்குறீங்களா நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன் இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டீன்ஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது அதான் டூ கே பசங்களுடைய லைஃப் அவங்களுடைய லைஃப்பை பதிவு பண்ணியிருக்கேன் சார் வணக்கம் நான் ராதா பாண்டியன் நிறைய கிரைம் சப்ஜெக்ட் பேஸ் கொலை குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்க செலக்ட் பண்ணி டைரக்ட் பண்ண முயற்சி பண்றீங்க தெரியாது ஒண்ணு கிடையாது நான் ஆக்ஷன் படம் பண்ணிட்டே இருந்தா கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிடுவேன் நீலா கபடி குழு அதனால் கதை ஜீவா ஒரு பிளசண்டான படங்கள் பண்ணிட்டே தான் இருப்பேன் ஸோ அப்படி பிளசண்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும் அதனால இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேனே இந்த படத்தில் வந்து இப்போது உள்ள பெண்கள் ஆண்கள் பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கீங்களா ஆமாண்ணே அது என்ன எப்படி முக்கியத்துவம் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேன் சார் காலேஜஸில் ப்ரமோட் பண்ண போறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போறீங்களா இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன் ஸோ அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களுடைய கலந்துரையல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட்டே பிஹெச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது அந்த தேட்டரில் கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ பிரிமியர் ஷோ அதாவது பிரிவி தியேட்டர்ஸ் இல்லாத ஓட்களில் தியேட்டர்லயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் தனஞ்சலி சார்

இப்போ அட் எ டைம் பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இருபது முப்பது படங்கள் படிக்கிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே போயிட்டு ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளோ படங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் போனது தான் ஆனால் அது ஒரு பெரிய படம் வரும்போது வேறு வழி கிடையாது ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்கில் இந்த படத்தை வெளியிடணும்ன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரெக்வயர்மெண்ட் இருக்கு மக்களும் அதை எதிர்பார்க்குறாங்க நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்போ நீங்கள் இப்போ படம் நிறுத்திங்கன்னா விடாமீற்சி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேலே தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்போ அந்த ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியாக இருக்காங்க பெரிய நடிகைகள் நடித்த படங்களுக்கு ஆனால் அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலெக்டிவாக பார்க்குறாங்க அந்த செலக்டிவ்வாக எப்படி பார்ப்பாங்கன்னா நீங்க என்ன சொல்கிறீங்க வச்சு தான் பார்ப்பாங்க ஊடகங்களில் என்ன சொல்லுது படத்தை பத்தி படம் பாஸ்ட் பர்ஸ்ட் பார்த்த ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அடுத்ததா ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறாங்கல்ல அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க வச்சு தான் அடுத்த கட்டமா ஆடியன்ஸ் வராங்க அப்போ சிறுமட்ட மீடியா பட்ஜெட் படங்கள் நம்பி இருக்கிறதே வந்து ஊடகங்கள் என்ன சொல்லுது ஃபஸ்ட்டு ஷோ பாக்கிற ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் இருக்காங்க அதை வந்து நீங்க ஒரு பேலன்ஸ்டா சப்போர்ட்டுவா பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்கு பெரிய நடிகைகள் நடித்த படத்துக்கு அது பிரச்சனையே கிடையாது எதிர்பார்ப்பில் இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது ஆடியன்ஸ் உள்ளே வந்துடுறாங்க அது மட்டுமே பத்தாது இல்லை இண்டஸ்ட்ரிக்கு இன்றைக்கி ஏன் கேரளாவில் ஷட் டவுன் ஆகுதுன்னா ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது அவங்களுக்கும் எரநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர் அதில் பத்து படம் தான் வெற்றி அடையும் போது அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்க இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது இவ்வளவு பேர் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க இவ்வளவு பேர் லாஸ் ஆயிட்டாங்க அப்ப நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட் குறைக்கணும் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க இது இப்ப டிஸ்கஷன்ல இங்க நம்முடைய அசோசியேஷன் எல்லாம் அதான் போயிட்டு இருக்கு எப்படி குறைக்க போறோம் ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள்லாம் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது பிகாஸ் ஆஃப் வேரியஸ் நான் சொன்ன மாதிரி ரீசன் அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம நம்பி போது அதெல்லாம் காஸ்ட் எங்கோ போயிடுச்சு டேட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்ப எப்படி பண்றது இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேற வேலை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் சோ இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் இப்ப வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்ல மலையாளம் சினிமா ஹிந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்டில் தான் இருக்குது ஒரு மாதிரி கலகலத்து போயிருக்கு என்ன பண்ண போகிறோம் எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போகிறோம்னு தான் எல்லாருமே அதுக்காக ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லை கேரளா இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ச இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டில் அதை ஆரம்பிக்கலை நீங்களும் யாரும் குரல் கொடுக்க அப்படி ஆரம்பித்தால் சிறுபடங்களுக்கு ஒருவேளை ஒரு வாய்ப்பு இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசாக அவங்க வந்து ரீச் ஆகலை எல்லாமே சேலாவத படங்கள் மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்ற படங்கள் தான் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க ஏன்னா ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும் எல்லா தயாரிப்பாளருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டில் நம்மளுக்கு வித்துட முடியாத வித்துட்டால் தான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட்டை சும்மா ரெவன்யூ ஷேரில் போட்டு எப்படி கவர் பண்ண முடியும் ஓகே புது ஓடிடி ஆரம்பித்து ரெவன்யூ ஷேரில் போட்டு யார் பார்ப்பாங்க எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்லை தயாரிப்பாளருக்கு எல்லா தயாரிப்பாளரும் அவன் நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணா ஒரு மூணு கோடி ஃபஸ்ட் எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும் ஸோ அதான் சினிமா ஸோ டூ கே லவ் ஸ்டோரி பற்றி எதாவது தானே கேளுங்க ஏன்னா இண்டஸ்ட்ரி பற்றி நிறைய பேசுவேன் டூ கே லவ் ஸ்டோரி சார் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதவால் காதல் செய் ஒரு படம் பண்ணிங்க அதுவே டூ கே கிஸ் ஸ்டோரி தான் ஸோ இது எந்த விதத்தில் மாற்றமாக இருக்கும் ஏன்னா நிறைய படம் நீங்கள் லவ் ஸ்டோரியை பண்ணிட்டீங்க இது எப்படி இருக்கும் புதுசாக இருக்கும் ஆனால் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்குறவங்க டூ கே லவ் ஸ்டோரியை பற்றி கேளுங்க ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம் மற்ற கேள்விகள் வேண்டாம் நான் ஒரு ரெண்டு பொடிசரை கூட்டிகிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு லைட்டாக தனஞ்சயன் சார் பேசுகிறதுல பதட்டமாயிட்டார் ரொம்ப ரிஸ்க் அதிகமாக இருக்கும் போல தெரியுது நான் இப்போ யோசிக்கிறேன் இந்த பொடிசரை கூப்பிடாமே இருந்திருக்கலாமோ வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எந்திரிங்க சார் தான் அடு ஆ எனக்கு என்ன சார் தெரியும் பாசிட்டிவான பாசிட்டிவ்வான விஷயங்கள பேசினதா படமே எடுக்கிறோம் சரி ஓகே எனிவே சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன் டோன் டு ஆஹ் சோ இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் ஆதார் கதசிவியல் ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸா இருக்கும் அந்த டைத்துல இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்க லைஃப்குள்ள இப்படியான ஒரு லைஃப் இப்படியான பிரச்சனைகளையும் மாட்டிக்கிறாங்க அவங்க பண்ற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதையாகுதுங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணேன் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு எவ்வளோ பாசிட்டிவா எவ்வளோ ப்ளசண்ட்டாக இவங்க இருக்கிறாங்க எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன் இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமா மாத்தும் அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்றேன் அந்த கிளைமேக்ஸ் நம்பிதான் எடுத்தேன் கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸ் பர்டிகுலரா பேசினது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது இமான் சார் வணக்கம் சார் சொல்லுங்க காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது உங்க படமும் ரிலீஸ் ஆகுது ஸோ ஸ்பெஷலா இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா ஏன்னா இப்ப இருக்கவங்க ஸ்பீடா இருக்காங்க டக்குன்னு கேட்டு போற மாதிரி இருக்குமா இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமா கேட்கற மாதிரி இருக்குமா கஷ்டப்பட்டு பண்ணோம் இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்வி எல்லாம் இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடா இருக்குல்ல சார் போட்ட நீங்க கேட்க போறாங்க இல்ல போட்டு போட்டு காமிச்சமே நீங்க வெளியில நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அவர் வாயால அந்த மியூசிக்க சொல்லணும்ன்ற நான் கேட்கப் போறேன் எப்படி நான் மொபைல்ல கேட்டு போறேன் நீங்க அவரு வந்து அவரோட சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும் நீங்கதான் சொல்லணும் நல்லா இருக்கு சார் கிருப்பா இருக்கு சார் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லை சார் நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணும்ன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசுல எனக்கு வந்து இருக்கும் சார் வெறும் இப்போ இருக்கிற ஒரு நம்ம அதை கண்டெம்பரரி ஆடியன்ஸ் மட்டும் கேட்டு பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காது ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலா இருக்கும் சார் ஸோ அதனால என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர் என்ன ஜானர்ல பண்ணாலும் அதுக்குள்ள இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணுன்றது தான் எப்போவுமே அது வைட் டீஃபால்ட் இருக்கிறது தான் ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ள ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ராப்பர் தான் அந்த ராப்பர் தான் நம்ம டிசைன்ஸ் மாற்றிக்கிறோம் போலையும் உள்ள இருக்க சாக்லேட்டுடைய டேஸ்ட் வந்து சாக்லேட்டாக தான் இனிப்பாக இருக்க போகுது அப்படிதான் இசையாக நான் பார்க்கறேன் நான் உள்ளுக்குள்ள ஜீவன் இருக்கணும் மேலே இருக்க ராப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து டூ கே ஆ மாற்றிருக்கோம் சார் அவ்வளோதான் ஒரு பிரமாதமான கேள்வி நானே கேட்குறேன் ரொம்ப பிரமாதமான கேள்வி கேளு கேள் நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் உங்கள் நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு ஸோ ரிட்டையர் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு டோனிக்கு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு தெரியாது ஹீரோ யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் டு இல்லைங்க இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும் அப்பதான் சரி கரெக்ட் தான் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேங்களா உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க கடவுளுக்கு நன்றி வந்திருக்கும் ப்ரெசன்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை நான் கிராமத்துல சுரக்குடின்ற கிராமத்தில் திருநெல்வேர் பக்கத்துல பிறந்து வளர்ந்த ஒரு விவசாயத்து குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் அங்கேருந்து சுஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர எல்லா பசங்க இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது சினிமாவிலும் ஆர்வம் இருந்தது சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வேற கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தேன் சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுட்டே இருக்கலாம் ரெகுலரில் அதை நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சியிலாம் இருந்தாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன் அஸ் விஷயல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிரு அடுத்தது டிகிரி முடிச்சிடு அடுத்த ஒரு வேலையை வாங்கிடு அப்படின்னாங்க என் வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி கடவுள் புனியத்தில் நல்ல வேலை கடிச்சு ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகினேன் அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன் அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன் ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமாக இருந்தது ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாட்ணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன் ஸோ தோனி விராட் கோலி அஸ்வின் பிரதர் சுரேஷ் ஐனா இதுமாரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்ச்லாம் விளாண்டுருக்கிறேன் பட் அங்கே உள்ள சூழ்நிலையால் திரும்பியும் குடும்ப சூழ்நிலை தான்னால என்னால் கண்டினியூ பண்ண கிரிக்கெட்டை ஸோ பேக் டு சினிமா அங்கே அங்கே இருக்கும் போதே நான் டேரக் டேரெக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன் இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு ஸோ அந்த கோவிட் லாக்டவுனில் ஐ வாஸ் திங்கிங் நம்ம இது வரைக்கும் குடும்பம் அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து வந்துட்டோம் ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணோம்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படி கடனு லோனு அப்புறம் வீடு கட் நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான் ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான் அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமாவை பார்க்க சினிமாவை தொடர்ந்து வந்தேன் இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு ஒருத்த பெரிய வாய்ப்பை பாக்குறேன் ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஒரு மூன்று வருஷம்தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபுசாலம்மன் சாரோட ஒரு டிராவல் இருந்துச்சு அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போறோம் பட் அது தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு தான் பார்த்தேன் அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபஸ்ட்டு நடந்துச்சு இப்போ அதுக்குள்ளே பிப்ரவரி ஃபோர்டீன்த் படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம் ஆனால் ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம் அது நம்ம கரெக்டான ஆட்களில் போய் சேரணும் அதனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எக்ஸைட்டடாக இருக்குது ஐ திங்க் ஐம் அட் த ரைட் பிளேஸ் அட் த மூமெண்ட் நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டுக்க முடியாது எல்லாரும் நினச்ச மாரி நான் இப்போ அங்கே உட்காந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு சுசீந்திரன் சார் மாரி ஒரு ரூம் அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டைரக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமாக லான்ச் ஆகுறது வந்து எத்தனை பேருக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு கிடைக்கல தெரியல ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி வேறு என்ன சொல்கிறது ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதாக ஒரு பாசிட்டிவ் பர்சனாக ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாருமே பாசிட்டிவ் படமும் நல்லா பாசிட்டிவாக சூப்பராக எனர்ஜெட்டிக்காக வந்திருக்கு அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும் அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார் ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம் நம்ம கட கட கடைன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸ்க்கு அங்கப்பா நடந்துட்டு இருக்குது ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பிரபு சாலமன் சொன்ன மாதிரி பிரபு சாலமன் சார் சொன்ன மாதிரி நட்புக்கும் கற்பு இருக்கு அப்படின்றது தான் ஒன்லைனர் இது நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா சொல்லுங்க தரவா என்ஜாய் பண்ணுவீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஓல் யூனிட்டே இதுல பாசிட்டிவா இருந்ததுனால படமும் பாசிட்டிவா பிஸியா வந்திருக்கு ஏதாவது தவறா சொல்லி இருந்தால் மாரி நன்றி ஆக்சுவலி கிரிக்கெட் பிளேயர்லேருந்து எப்படி டூ கே லவ் ஸ்டோரி ஹீரோ ஆனுன்னு கேட்டிருக்கணும் கொஸ்டின் அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணியிருக்கணும் ஸோ என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரவரிசியான கேள்விகள் சரி ஓகே மீனாட்சி இது உங்களுடைய தேட் ஃபில் எனிவே இது வந்து ஒரு ஒரு டூ கே கிட்டா நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சிட்டாரு சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னாரு சார் உங்க கதை தானா சார் எப்படி சார் கிட்ட இருந்து ஒரு டூ லைக் ஏன்னா ரொம்ப ப்ரீஸியா எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார் நீங்க தானே சார் கான்ட்ரவர்ஸி கேட்டீங்க ஏன்னா லைக் சார் எப்போவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் ஆதலால் காதல் சேவி ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு பட் இட் வாஸ் சச் அன் யங் ஃபிலிம் டூ கே ஐ மீன் நான் ஒரு டூ கே ஸோ எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப ரிலேட்டபுளாக இருந்துச்சு ஸோ அதனால வந்து சொன்னேன் சார் சாரி பட் ஐயோ ஏங்க மைக் கொடுத்துங்க இல்ல நான் பே சார் இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் அண்ட் சுசி சாரோட மூணாவது படம் எல்லா படத்துலயும் फ्रॉम தி பிகினிங் சார் படம் பார்த்து இருக்க அந்த படத்தை நீ படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க क्वेश्चन கேட்ட என்ன படம் பார்த்து என்ன ஃபீல் பண்ணேன்னா इट्स வெரி வெரி கலர்ஃபுல் ब्रीஸி அண்ட் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு படம் ரொம்ப லைட் வெயிட்டடா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜாலியாக போச்சு செகண்ட் ஆஃப் லைக் சுசி சாரோட ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன் காமெடின்னு நினைக்கிறேன் அது படம் த்ரூ அவுட்டாக இருந்துச்சு ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு அண்ட் ஃபெப் ஃபோர்டீன் அன்னைக்கு வந்து இட்ஸ் எ பர்ஃபெக்ட் ஃபிலிம் டு வாட்ச் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வந்து படத்தை பார்க்கணும் சப்போர்ட் பண்ணணும் கேட்குறேன் தேங்க்யூ நன்றி விட்டு கொடுத்து போட சாங்கு மாஸ்டர் மூணு நாளில் சாங் பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்தேன் அவர் கூட்டிகிட்டு வந்துட்டு லொக்கேஷன்லாம் பார்த்தாரு அதாவது எக்ஸலண்டா இருந்துச்சு இந்த படத்துக்கு மிகப்பெரிய இந்த சாங்கு பணம் வந்து கோயம்புத்தூருடைய லொகேஷன் மேனேஜர் மனோக்கினுடைய நன்றி அற்புதமான லொக்கேஷன்ஸ் காமிச்சாரு ஒரு பெரிய செட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு ஸோ சோபி மாஸ்டர்கிட்ட மூணு நாள் பண்ண சாங் பீட்டு கேட்டோன்னே சார் இந்த புது வச்சுட்டு மூணு நாள் எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டம் சார் பேசாம என் அஷ்டன் வச்சு எடுத்துலாமான்னு தயவு செஞ்சு மாஸ்டர் எனக்கு நல்லா வரணும் அவ்வளவுதான் அப்படின்ட்டு மாஸ்டர் சொல்லி அந்த சாங் ஃபாரஸ்ட் சாங் வந்து மொத்தமாவே மாஸ்டர் வந்து ஒரு ஐ அந்த சாங்க்கே நான் மைண்ட்ல விஷுவல நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் கொடுத்தீங்க அது எப்படி மாஸ்டர் எனக்கு அந்த கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைச்சேன் சரி கே ஏதாவது கொஸ்டின் கேட்க சொல்லிருக்காங்க தயவு செஞ்சு ஏதாவது பதில் சொல்லிருங்க அப்படியா ஐயோ அப்படிலாம் வித்தியாசமா எல்லாம் யோசிக்கல சார் நீங்க பாரிஸ்டுன்னு சொன்னீங்க நேரம் பை சரி பார்த்தா அங்கே என்ன இந்த சாங்குக்கு அந்த இடத்துல எப்படி செட் பண்ண முடியும்னு ஆக்சுவலி மா காஸ்ட்யூம்லாம் வேறு ஒன்று தைச்சிட்டோம் இல்லை சார் வேறு ஒரு காஸ்ட்யூம் ரெடி பண்ணிட்டாங்க பட்டு அந்த இடத்துல நமக்கு நாங்கள் பார்க்கும்போது அந்த ஃபாரஸ்ட்டுக்கு விஷுவலாக நம்ம சவுண்டாக ஒன்று கேட்போம்ல அந்த கதைக்கு கதையும் வரணும் சேம் டைம் வந்து ஒரு அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுத்தான் சோ அந்த கான்செப்ட்ட பேஸ் பண்ணி வேற என்ன நல்லா இருக்கும் விஷுவலா இந்த இடத்துல எந்த காஸ்டியூம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்புறம் அங்க எமர்ஜென்சியா வந்து அவசர அவசரமா ரெடி பண்ணி வந்து பண்ண மத்தபடி இதுல ரொம்ப அது பயங்கர சரி ரொம்ப கஷ்டமான கேлью கேக்குறார் சாரி சுசீந்திரன் நீ اتنا அத பரம் பண்றீங்க சார் கணக்கே இல்ல எனக்கு தெரியும் அவர் एवளோ தெளிவா 9% சொன்னாரு இப்போ நீ சொல்லியே ஆகுது அது நான் அப்படியே கணக்கு வச்சுக்கிட்டே இல்லிய ஆல்மோஸ்ட் வந்து